أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله حالري، الله نالري، الله شاهدي، الله معي. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة على نبي أفضل من عتق الرقاب. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அருமையானவர்களே, நாமெல்லாம் புனிதமான தினம் ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். அருமையானவர்களே, அல்லாஹு தாலா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ரமலான் மாதம் என்று சொன்னால் அந்த ரமலானுடைய நோன்பை நோன்பை பற்றியும் தராவிக தொழுகை பற்றியும் நமக்கு இன்ன பிற இபாதத்துகள் பற்றியும் சிந்தனை வருவது போன்று, துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை அடைந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தியாகம், ஹஜ்ஜுடைய கடமைகள், இன்ன பிற இபாதத்துக்கள் நமக்கு நினைவு கூறுவது போன்று, இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம் இருக்கின்றது, இது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் மட்டும்தான் நினைக்கணும்னு அப்படி முடிவு பண்ணிக்கிற கூடாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே அவதரித்தார்கள் இந்த லோகத்திலே. அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறுகின்றோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த மாதத்தில் மட்டும்தான் நினைவு கூற வேண்டும், மற்ற நாட்களிலே நினைவு கூறக்கூடாது என்று முடிவு கூறக்கூடாது. இது ஒரு அடையாளமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இந்த மாதம் நமக்கு வரும் பொழுது அந்த நினைவை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. ரபியுல் அவ்வல் என்று சொன்னாலே முதல் வசந்தம் என்று பொருள்படும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் இந்த உலகத்துக்கே வசந்தமாக அனுப்பியிருக்கின்றான். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களுக்கும் வசந்தமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தரும் பொழுது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை படைக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தையே நான் படைத்திருக்க மாட்டேன் என்று சொல்லி அல்லாஹ் பேசுகின்றான். அப்பேற்பட்ட கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவதரித்த மாதம், பிறந்த மாதம் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம். அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது மூமின்களாக இருக்கக்கூடிய நம்மவர்கள், ஈமான் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நம்மவர்களுடைய கடமை என்னவென்று சொன்னால், அவர்கள் மீது நாம் அன்பு வைக்க வேண்டும், அவர்கள் மீது காதல் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மனைவி மக்கள், நம்மளுடைய பொருளாதாரங்கள், நம்மளுடைய செல்வ செழிப்புகள், இதை விட எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நீங்கள் முஹப்பத்து வைக்க வேண்டும், பிரியம் கொள்ள வேண்டும். அப்படி பிரியம் இருந்தால்தான் ஒரு மோமின் என்று நாம் முழுமை பெற முடியும் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்றார். அப்ப நபியுடைய பிரியம் நம்மளுடைய உயிரை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சஹாபாக்கள் அவ்வாறு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்தவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் வைத்தவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய அந்த வாழ்நாளிலே எத்தனை சம்பவங்களையே நாம் பேசிக்கொண்டு போய்கொண்டே இருக்கலாம், சொல்லி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அந்த சஹாபாக்கள் பற்றுதல் கொண்டவர்களாக இருந்தார்கள். அதை பின்பற்றி இருக்கக்கூடிய அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாமும் அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது பிரியம் கொள்ள வேண்டும். சரி, இது நானாக என்னுடைய சுய கருத்திலே சுய ஆலோசனையில சொல்லவில்லை. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நீங்கள் அல்லாஹ்வுடைய பிரியத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள். நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றி இந்த வாழ்க்கையிலே வாழ்வீர்களேயானால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பிரியத்துக்குரியவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான். அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் பிரியம் கொள்வது, நாம் நட்பு கொள்வது கடமை. அந்த நபி மீது நாம் பிரியம் வைத்ததுடைய வெளிப்பாடு, அந்த நபியின் மீது நாம் அன்பு வைத்ததற்கு அடையாளம் அல்லாஹ் என்ன ஒரு வசனத்திலே சொல்லித் தரும் பொழுது, இன்னல்லாஹ மலாயிகத்துஹு ஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹுவாக நான் அல்லாஹும் அவனுடைய மலக்குமார்களும் அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகின்றார்கள். ஓ மூமின்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ மூமின்களே, ஈமான் கொண்டவர்களே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, அவர்கள் மீது, அந்த நபியின் மீது நீங்கள் ஸலவாத்தும் சொல்லுங்கள், சலாமும் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றான். அல்லாஹ் இபாதத்துக்களை நமக்கு கடமையாக்கி தந்திருக்கின்றான். ஃபர்லான இபாதத்துக்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லி தந்திருக்கின்றான். அந்த இபாதத்துக்களை எல்லாம் அல்லாஹ் விட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதை மட்டும் அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். ஓ மூமின்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ மூமின்களே, சல்லு, நீங்கள் தொழுவுங்கள், நானும் தொழுகின்றேன், நீங்களும் தொழுங்கள், நானும் ஜக்காத்து கொடுக்கின்றேன், நீங்களும் ஜக்காத்து கொடுங்கள், நான் ஹஜ் செய்கின்றேன், நீங்கள் ஹஜ் செய்யுங்கள், நான் நோன்பு நோக்கின்றேன், நீங்கள் நோன்பு நோருங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஆனால் இரண்டு விஷயத்தை மட்டும் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய விஷயத்திலே நான் அந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகின்றேன், மலக்குமார்கள் ஸலவாத்து சொல்லுகின்றார்கள், ஓ மூமின்களே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள். இது ஒன்று. குர்ஆனில ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துக்கள் இருக்கின்றது. அந்த ஆயத்துக்களிலே நான் சொன்ன விஷயங்களை நீங்க தேடி பார்த்தாலும் நான் தொழுகின்றேன், நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. தொழுகையை தான் நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். அதுக்கான தொழுகை விட்டுட்டு போங்கன்னு சொல்லலை. நான் நோன்பு நோக்கின்றேன், நீங்கள் நோன்பு நோருங்கள் என்று சொல்லவில்லை. நமக்கு அதையெல்லாம் கடமையாக்கி இருக்கின்றான். ஆனால் சலவாத்துடைய விஷயத்திலே நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலவாத்து சொல்லுகின்றேன், நீங்களும் சலவாத்து சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் இன்னும் ஒரு இடத்தில் சொல்லித் தருகின்றான், ஃபதுகுரூனி அதுகுருக்கும், நீங்கள் என்னை நினையுங்கள், நான் உங்களை நினைக்கின்றேன். முதல் இடத்துல நான் செலவாத்து சொல்லுகின்றேன், மலக்குமார்கள் செலவாத்து சொல்லுகின்றார்கள், நீங்களும் செலவாத்து சொல்லுங்கள். இரண்டாவது அல்லாஹ் சொல்லும் பொழுது நீங்கள் நினையுங்கள், நீங்கள் என்னை திக்ரு செய்யுங்கள், நான் உங்களை திக்ரு செய்கின்றேன். இந்த திக்ருடைய இடத்தையும் சலவாத்துடைய இடத்தையும் அல்லாஹ் அவன் வசமாக வைத்துக் கொண்டான். நான் திக்ரு செய்கின்றேன், நீங்கள் திக்ரு செஞ்சால் நான் உங்களை நினை திக்ரு செய்கின்றேன். தனிமையில் இருந்து நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்தால் நான் உங்களை தனிமையில் நினைந்து திக்ரு செய்கின்றேன். கூட்டத்தில் இருந்து நீங்கள் திக்ரு செய்தால் உங்களை மலக்குமார்கள் இருக்கக்கூடிய கூட்டத்திலே வைத்து நான் திக்ரு செய்கிறேன் என்பதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்றார்கள். ஆனால் அதே போன்று சலவாத்துடைய விஷயத்தையும் நான் சலவாத்து சொல்லுகின்றேன், அமரர்களும் சலவாத்து சொல்லுகின்றார்கள், மூமின்களே நீங்களும் சலவாத்து சொல்லுங்கள். அப்ப எந்த அளவுக்கு சலவாத்துடைய முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மூமினுடைய பிரியம் நபியின் மீது அதிகமாக இருக்க வேண்டும். அந்த பிரியத்துடைய வெளிப்பாடே செலவாத்து. செலவாத்து இந்த நேரத்துல ஓதணும், இந்த நேரத்துல ஓதக்கூடாது அப்படிங்கிறதுதான் இல்லை. திக்ர் நீங்க இந்த நேரத்துல செய்யணும், இந்த நேரத்துல திக்ர் செய்யக்கூடாதுன்னு இல்லை. ரெண்டு இபாதத்துக்கும் அல்லாஹ் டைம் தந்துட்டான். எனி டயத்திலும் நீங்க திக்ர் செய்யலாம், எனி டயத்திலும் செலவாத்து ஓதலாம். ஆனா தொழுகைக்கு குறிப்பிட்ட நேரத்துல வந்து தொழணும். தொழலைன்னு சொன்னா குற்றவாளி. அதே மாதிரி ஜக்காத்து குறிப்பிட்ட தொகையை கொடுக்கணும், கொடுக்கலன்னு சொன்னா குற்றவாளி. ரமலான் மாதத்துல கண்டிப்பா நோன்பு நோக்கணும், நோக்கலன்னு சொன்னா குற்றவாளி. ஆனா திக்ரு செய்யலன்னு சொன்னா அல்லாஹ் நம்மளை கேட்க போறோம் இல்லையா? திக்ரு செய்யலன்னு சலவாத்து ஓதலன்னு சொன்னா ஏன் சலவாத்து ஓதலன்னு கேட்க போறோம் இல்ல. ஆனா நீங்கள் சலவாத்து ஓதுவதின் காரணத்தால், நீங்கள் திக்ரு செய்வதின் காரணத்தால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக் கொள்வீர்கள், நபியுடைய நெருக்கத்தை பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனில் பேசுகின்றான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தரும் பொழுது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே உம்மை அகிலத்தாருக்கு ஓர் அருளாகவே அன்றி நாம் அனுப்பவில்லை. இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற படைப்பினங்களுக்கும் சரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளாக ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். எல்லா சமூகத்துக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளாக இருக்கின்றார்கள்.
எல்லா மதத்தவர்களும் மார்க்கத்தைச் சேர்ந்தவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டான். ஏன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபியுடைய கடைசி நபியாக, உம்மி நபியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்தார்கள். ஹாத்தமுன் நபி. இனிமே நபிமார்கள் வரப்போறதில்லை. எல்லா நபிமார்களுக்கும் முத்திரையாக, எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அனுப்பி அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தெளிவுபடுத்திட்டான். எல்லா நபிமார்களும் எல்லா அந்த வேதத்தை உடையவர்களும் எல்லா நபிமார்களும் எதை போதித்தார்கள் என்று சொன்னால், கடைசியாக முகமது நபி வருவார்கள். அந்த முகமது நபி வரக்கூடிய காலகட்டத்திலே இருந்தால் நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது தௌராத்து வேதமாக இருக்கலாம், அது இன்ஜீல் வேதமாக இருக்கலாம், அது சபூர் வேதமாக இருக்கலாம். நான்கு வேதங்களிலும் சொல்லப்பட்ட விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள், அவர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் இருந்தால் நீங்கள் அவர்களை பின்பற்றுங்கள். ஃபத்தபிஊனி யுஹ்பிபுகுமுல்லாஹ், அவர்களை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பிரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். இன்ஜீல் வேதத்திலே சொல்லப்பட்டது, தௌராத்து வேதத்திலே சொல்லப்பட்டது, ஜபூர் வேதத்திலே சொல்லப்பட்டது. நபி வருவார்கள், நபியை பின்பற்ற வேண்டும். இன்றைக்கு நம்ம ஹிந்து நாட்டில் இருக்கிறோம். ஹிந்து சகோதரர்களுடைய வேதங்கள் புராணங்கள் என்று பார்த்தால் பகவத்கீதை, பகவத்கீதையில ஒரு ஸ்லோகம் வருது. இறுதி நம் இறுதி அவதாரம் எடுக்கக்கூடிய ஒருவர் வருவார், அவர் வரக்கூடிய காலகட்டத்தில் இருந்தால் நீங்கள் அவரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி பகவத்கீதையில என்ன செய்யப்பட்டிருக்கு, குறிப்பிடப்பட்டிருக்கு. பகவத்கீதையில ஏதோ நான் ஒரு கருத்துல இப்போ சொல்லிட்டு போறோம்னு நினைச்சுக்கிற வேணாம். பகவத்கீதையில உள்ள ஸ்லோகத்தை எடுத்து பார்த்தா அதுல வர அது குறிப்பிடப்பட்டு இருக்கக்கூடிய வார்த்தை என்ன? கல்கி அவதாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகங்கள் வரும். அந்த கல்கி என்ற பெயர் யாரை குறிப்பிட்டு அந்த பகவத்கீதையில குறிப்பிட்டு குறிப்பிடப்பட்டு இருக்கிறது என்று சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெயர் முஹம்மது. அந்த முஹம்மதுங்கிற பெயர் கல்கி என்ற பெயராக அந்த சமஸ்கிருதத்திலே குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. இன்றைக்கு அந்த புராணத்தை வச்சு கையில் அவர்கள் வேத பிரகாரம் நம்ம அமல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு தான் இது தெரியுமா? தெரிஞ்சா அவங்க இப்படி இருப்பாங்களா? மாற்று மத சகோதரர்கள். அந்த கல்கி அவதாரம் என்று சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கல்கி அவதாரம் அரேபியாவிலே ஒரு தீபகற்பத்திலே அவர் உருவாக்கப்படுவார். அங்கே அவர் தாடி வைத்தவராக இருப்பார் என்று சொல்லி சில அடையாளங்களை அந்த புராணங்களிலே பேசப்படுகின்றது. அந்த அடையாளங்கள் எல்லாம் யாருக்கு சொல்லப்பட்டது என்று சொன்னா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கல்கி அவதாரம், அந்த கல்கியை பெற்றெடுத்த தாய், தாயுடைய பெயர் எப்படி இருக்கும் என்று சொன்னா சுமதி என்ற பெயராக இருக்கும் என்று சொல்லி பகவத்கீதையில குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த சுமதி என்ற பெயர் எதுவாக இருக்கிறது என்று சொன்னா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தாயார் ஆமினா ஆமினா என்ற பெயர் இருந்தார்கள் அல்லவா? அந்த ஆமினா என்ற பெயரை தான் இங்கே சுமதி என்று பகவத்கீதையிலே அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் அறியாமல் இன்றைக்கு மார்க்கத்திலே அவர்கள் இறைவனை வழிபடுறோம் என்று சொல்லி பல இணை வைப்பிலே அவர்கள் வழிதவறி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னா அவர்கள் வேதத்தை படிக்கவில்லை, வேதத்தை அறியவில்லை. அந்த நிலைமை நம்மள்ட்ட வரக்கூடாது. நமக்கு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, ஈமான் கொண்டவர்களாக இருக்கின்றோம். அந்த அந்த வேதத்தை படிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், ஓத வேண்டும். நீங்க சிந்தனையோடு பார்த்தால் நீங்கள் அமல் செய்யலாம். சிந்தனை இல்லாமல் அந்த குர்ஆனை நீங்கள் ஓதினாலும் உங்களுக்கு நன்மை கொடுக்கப்படுகின்றது என்று சொல்லக்கூடிய ஒரு வேதம் இருக்கிறது என்று சொன்னா அது நம்மளுடைய குர்ஆன். சரி, அந்த குர்ஆன் எது வரைக்கும் வர? கியாமத்துடைய நாள் வரைக்கும் வரும். இனிமே என்ன செய்யாது, எந்த வேதங்களும் வரப்போறது இல்லை. உலகத்திலே எத்தனை மார்க்கத்திலே இருக்கக்கூடிய எத்தனை சகோதரர்கள் இருக்கின்றார்களோ அவர்களுடைய எல்லா மார்க்கத்தை எல்லா வேத அவர்களுடைய மார்க்கத்துடைய வேதங்களிலே கை திருத்தல்கள் ஏற்பட்டு விட்டன. மனிதர்களுடைய கை அவர்களுடைய சிந்தனைகள் திணிக்கப்பட்டு விட்டன. அது பைபிளாக இருந்தாலும் சரி, அது தௌராத்தாக இருந்தாலும் சரி, அது இஞ்சிலாக இருந்தாலும் சரி, மற்ற புராணங்களாக இருந்தாலும் சரி, எல்லா வேதங்களிலும் மனிதர்களுடைய சிந்தனை திணிக்கப்பட்டு விட்டன. ஆனால் குர்ஆனுடைய அந்த வசனங்களிலே மனிதனுடைய சிந்தனை திணிக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் கையில் எடுத்துக்கொண்டான். அதுல எது வரைக்கும் அதுல மாற்றத்தை கொண்டு வர முடியாது? கியாமத்துடைய நாள் வரைக்கும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. முஸ்லிம்களுடைய வேதம் இப்படித்தான் இருக்கும். அதை வேண்டும் என்று சொன்னா பேசலாம், அதை பல குழப்படி பண்றதுக்கு முயற்சிக்கலாம். ஆனா அல்லாஹ் விட மாட்டான். எது வரைக்கும் என்று சொன்னால் கியாமத்துடைய நாள் வரைக்கும். அதே போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புகழ் இருக்கின்றதே, அந்த புகழை பற்றி அல்லாஹ் சொல்லி சொல்லி தரும் பொழுது அது கியாமத்துடைய நாள் வரைக்கும் நிற்கக்கூடியதாக இருக்கும் என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். குர்ஆன் எப்படி கியாமத்துடைய நாள் வரைக்கும் வரக்கூடியதாக இருக்கின்றதோ அதே போன்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழும் உயர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பேசும் பொழுது வரஃபஅனா லக திக்ரக், நபியே, உம்முடைய புகழை நாம் உயர்த்தி வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த நபியின் மீது நாம் அதிகம் நட்பு கொள்ள வேண்டும், காதல் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னுடைய உயிரை விட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிக்க வேண்டும். அப்படி நேசம் இருந்தால்தான் நாம் ஈமானிலே முழுமை பெறுவோம் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார். ஒரு சஹாபி வந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் தொழுகையை பற்றி சொல்றீங்க, நோன்பை பற்றி சொல்றீங்க, ஹஜ்ஜை பற்றி சொல்றீங்க, எனக்கு அந்த அறிவு தான் இல்லை, நான் படிக்கலை, எனக்கு நாலேஜ் இல்லை, உங்கள் மேலே நான் அதிகம் பாசம் வச்சுருக்கேன், அது மட்டும்தான் எனக்கு தெரியுது, என்னுடைய நிலைமை மறுமையில் எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி ஒரு தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேட்கும் பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய உள்ளத்திலே என்னுடைய பிரியம் இருப்பதின் காரணத்தால் நீனும் நானும் மறுமையிலே இப்படி இருப்போம் என்று சொல்லி இரண்டு விரல்களை இணைத்து காட்டி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுக்கு மேல நம்ம ஏதாச்சும் ஒரு வேணுமா? நபியுடைய பிரியம் நம்மளுடைய உள்ளத்திலே இடம்பெற்றால் நமக்கும் நபிக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்கும்? இந்த இரண்டு விரல் விரல்கள் எப்படி இணைந்து இருக்கின்றதோ இதே போன்று நாம் இருப்போம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். அப்ப நாம் எந்த அளவுக்கு நபியின் மீது நாம் பாசம் கொள்ள வேண்டும், அந்த பாசத்துடைய வெளிப்பாடாக நபியின் மீது எந்த அளவுக்கு நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தாருக்கெல்லாம் தலைவராக வந்தார்கள். எல்லா நபிமார்களுக்கும் தலைவர் இமாமாக வந்தார்கள். அப்பேற்பட்ட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அடையாளங்களை அல்லாஹ் தஆலா பலவாறையாக சொல்லிக் கொண்டே இருக்கின்றான், பலதை பாதுகாத்துக் கொண்டு வைத்திருக்கின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்துக்கு அவதரித்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பூர்த்தியாகிவிட்டது. இன்றைக்கு மீலாது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீலாது என்னவென்று சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு தொடுத்து அவர்களுடைய அடையாளங்கள், அவர்களுடைய வரலாறுகள், அவர்களுடைய அந்த வாழ்க்கை அப்படியே இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் அதை அவன் வசமாக எடுத்துக்கொண்டான், அவன் பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். ஜோர்டான்ல தாரு சஃபாவி என்ற ஒரு இடம் இருக்குது. ஜோர்டான்ல தாரு சஃபாவி, அதாவது நீங்கள் வந்து மக்காவிலிருந்து, அதாவது ரியாத்துல இருந்து மக்காவுக்கு போகும்போது அல் கசீம் என்ற ஒரு இடம் வரும். அல் கசீம் பகுதிக்குள்ளே போயிட்டோம்னு சொன்னால் புரைதா அப்படிங்கிற ஊர் தான் வரும். சவுதியில் இருந்தவங்களுக்கு தெரியும். அந்த புரைதாங்கிற ஊர் தான் ஜோர்டான் பகுதியை சேர்ந்தது.
அந்த ஜோர்டான்ல தாரு சஃபாவி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அது ஒரு பாலைவனமாக இருந்துச்சு நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில். அந்த தாரு சஃபாவி என்ற அந்த இடத்துல ஒரு மரம் இருக்கின்றது, ஒரு மரம் இருக்கின்றது. அந்த மரம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அவர்களுடைய காலகட்டத்திலே அவர்கள் அந்த வழியாக பிரயாணம் செய்யும் பொழுது அவர்கள் பிரயாண களைப்பை தீர்ப்பதற்காக வேண்டி நிழலுக்காக ஒதுங்கிய அந்த மரம், அந்த மரத்தில் போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல அமர்ந்துட்டு என்ன செஞ்சாங்க, விடைபெற்று அவங்க என்ன செஞ்சாங்க, பயணத்தை தொடர்ந்தாங்க. அந்த மரம் அந்த தாரு சஃபாவி என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. இப்போ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா இன்றைக்கும் அந்த மரம் பசுமை பொழிந்ததாக இன்றைக்கு உள்ள ஒரு ஏதோ நூறு வருஷ மரம் போன்று இன்றைக்கு காட்சி அளிக்கிறது என்று சொன்னா இந்த மரத்தை யார் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்? அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய ஒரு அடையாளத்தை கூட, அவர்கள் போய் சென்ற ஒரு சென்று கொஞ்ச நேரம் அமர்ந்த அந்த இடத்தை கூட அல்லாஹ் இன்று வரையும் பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால், வரஃபஅனா லக திக்ரக், அல்லாஹ் அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை உயர்த்தி கொண்டே இருக்கின்றான் கியாமத்து நாள் வரை. இன்றைக்கு அந்த ஜோர்டான்ல பகுதியில் போய் அன்றைக்கு நீங்கள் இப்போ அந்த மரத்தடியில் போய் பார்த்தோம்னு சொன்னால் அந்த மரத்தடியில் ஒரு போர்டு போட்டு எழுதப்பட்டிருக்கும், அஸ்ஸஜரா அல்லதி இஸ்ததல்ல பிஹா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிழல் தேடி வந்தார்கள், இந்த மரத்திலே சிறிது நேரம் அமர்ந்திருந்தார்கள். இப்ப இருக்கக்கூடிய நிகழ்வு சொல்றேன், ஏதோ இல்லாத ஒண்ணு கட்டுக்கதையை தான் நான் சொல்லல. இப்ப ஜோர்டான்ல போய் இந்த தாரு சபாவி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு போனா அந்த மரம் இருக்கிறது. அந்த மரத்திலே போய் நபியுடைய முஹப்பத் இருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாம் கொஞ்ச நேரம் போய் அங்க ஓய்வு எடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தார்கள் அல்லவா, நானும் ஓய்வு எடுக்கின்றேன் என்று சொல்லி அவர்கள் ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இன்று வரையும் இருந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் நபியுடைய புகழ், நபியுடைய காதல் நம்மளுடைய உள்ளத்திலே எந்த அளவு இருக்க வேண்டும் என்பதை ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு பத்து விஷயத்தை நான் சொல்லி முடிவுக்கு வருகின்றேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் தஆலா பத்து ரஹமத்துக்களை அந்த அடியார் மீது பொழிகின்றான். ஒரு தடவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெயரை கேட்டால் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல வேண்டும். அப்படி ஸலவாத்து சொல்லக்கூடிய அடியார்களுக்கு பத்து ரஹமத்துக்களை அல்லாஹ் பொழிகின்றான்.
அடுத்ததாக இரண்டாவது, அல்லாஹ் சொல்லும் அல்லாஹ் செய்யும் இபாதத்தாக எது இருக்கிறது என்று சொன்னால் சலவாத்தாக இருக்கின்றது. ஒன்றாவது பத்து ரஹ்மத்துக்களை அல்லாஹ் பொழிகின்றான். இரண்டாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு இபாதத்து இருக்கு என்று சொன்னா சலவாத்து. இன்னல்லாஹ் மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சலவாத்து சொல்லுகின்றான், நீங்களும் நபியின் மீது சலவாத்து சொல்லுங்கள். மூன்றாவது, மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய முனாஃபிக்குத்தனம், நிஃபாக்குத்தனம், நயவஞ்சகம் என்று சொல்லக்கூடிய அந்த இரட்டை வேடம் இருக்கின்றதே, அந்த குணாதிசயத்தை இல்லாமாக்குகின்றான். எந்த அடியார் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுகின்றாரோ அவர் நயவஞ்சகத்தனத்தில் இருந்து பாதுகாக்கப்படுகின்றார். நான்காவதாக, அமல்களுக்கு உரிய ஜகாத் இருக்கின்றது. நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளுக்கு ஜகாத் இருக்கின்றது. நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு எப்படி ஜகாத்து கொடுக்கின்றோமோ அதே போன்று நம்மளுடைய நாம் செய்யக்கூடிய நல் இபாதத்துக்கு ஜகாத் இருக்கின்றது. அது எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதாக இருக்கின்றது. ஐந்தாவது, ஸலவாத்து சொல்வதின் காரணத்தால் நபியுடன் நெருக்கம் நமக்கு ஏற்படுகின்றது. நாம் எந்த அளவுக்கு செலவாத்திலே நாம் அதிகமாக கவனம் செலுத்துகின்றோமோ, அதிகமாக செலவாத்து சொல்லுகின்றோமோ, நாமும் நபியும் என்ன செய்கின்றோம், அதிகமாக நெருக்கத்துக்குரியவர்களாக ஆகின்றோம். ஆறாவது, கியாமத்து நாளிலே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே நிற்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம எல்லாருக்கும் ஏற்படும். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அடியார்கள் அதிகமாக ஸலவாத்து ஓதினார்களோ அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸஃபாத்து கிடைக்கும் என்பதை அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார். ஏழாவதாக, அதிகமாக ஸலவாத்து ஓதுவதன் காரணத்தால் நமக்கு இருக்கக்கூடிய வறுமைகள் நீக்கப்படுகின்றது. எட்டாவதாக, நாம் அதிகமாக ஸலவாத்து ஓதுவதன் காரணத்தால் நாம் எத்தனையோ விஷயங்களை மறந்து போயிருப்போம் அல்லவா, அந்த மறந்த காரியங்கள் ஞாபகத்துக்கு வரும். சில முன்னோர்களுடைய நம்முடைய பெரியவர்களுடைய வயசுல பார்த்துருப்போம், ஒரு விஷயத்தை அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது ஞாபகம் வராது, அப்போ உடனே செலவாத்து ஓதுவாங்க. என்ன காரணம் என்று சொன்னால், அவர்கள் மறந்த விஷயம் ஞாபகம் வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அனுபவித்தார்கள். இந்த அனுபவங்கள் நமக்கு என்ன செய்யல இன்னைக்கு இல்லை. அப்ப மறந்த விஷயம் நமக்கு ஞாபகம் வர வேண்டும் என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து ஓத வேண்டும். ஒன்பதாவது, நபியுடைய பிரியம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், நபியுடைய பிரியம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக நபியின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். பத்தாவது, நம்மளுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த துஆவுடைய ஆரம்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்து இடம்பெற வேண்டும். அந்த துஆவுடைய கடைசியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்து இடம்பெற வேண்டும். அந்த துஆவுடைய நடுப்பகுதியிலே ஸலவாத்து இடம்பெற வேண்டும்.
அப்படி இடம் பெற்றால்தான் அந்த துவா மக்பூலாக்கப்படும் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் வாழும் காலங்கள் காலங்களிலெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் முஹப்பத்து கொண்டவர்களாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடிய நற்கிருபையை அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.